Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
PettaiTv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இது உங்க அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் அப்துல் காதர் நம்மளோட இருக்காங்க. ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி. இப்போ பாஜக சேர்ந்தவங்க தொடர்ந்து பல மோசடி வழக்குகளை கைதாகிற செய்திகள் பார்த்துருப்போம். அந்த மாதிரி இப்போ பாஜகவுடைய வேட்பாளர் Devanathan கைது செய்யப்பட்டிருக்காரு ஒரு நிதி மோசடி வழக்கில். இந்த கைது எதுவும் மயிலாப்பூர்ல அப்படிப்பட்ட ஒரு கைது நடந்திருக்குல்ல, இது பின்னணி என்ன ஜி?
இல்லை, அதாவது நிதி நிறுவன மோசடிகள் அப்படிங்கிறது சமீபத்தில் நிறைய நடந்துகிட்ருக்கு. இவ்வாறு நடக்கக்கூடிய விஷயங்களில் யார் பாதிக்கப்படுறான்னா பொதுமக்கள், டெபாசிட்டர்ஸ், அதாவது போய் வைப்பு நிதியாக போட்டு பொதுமக்கள் தான் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி பாதிக்கப்பட்ட ஏற்கனவே பல நிறுவனங்கள் இருக்குது. நான் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். Devanathan அவர்கள் யார் அப்படின்னா, பாஜகவில் இந்த வாட்டி சிவகங்கை தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்டவர். மோடி கிட்டெல்லாம் வந்து போய் பரப்புரையிலலாம் இருந்த ஒரு நபர். அவர் மேலே தேர்தல் நேரத்திலேயே கம்யூனிஸ்ட் பார்ட்டி, நம்மளுடைய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க. இவர் வந்து ஒரு நிதி மோசடிலாம் செய்யக்கூடிய ஆள், இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்துருந்தாங்க. நிதி சம்பந்தமான ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த நபர் வந்து இப்போது இவ்வளோ பெரிய ஒரு மோசடி எப்படி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா,
இப்போ ஒரு புகார் இருக்கும் போது தான் இவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க.
இல்லை புகார் நிதி சம்பந்தமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அது இந்த நிதி மோசடிக்காக தான் கொடுத்தாங்களா அப்படிங்கிறது இயல்பாக தெரியாது. ஆனால் ஏதோ சம் நிதி வந்து ஒரு ஃப்ராடுலண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காருங்கிற மாதிரியான ஒரு புகார் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு 150 டெபாசிட்டர்ஸ் தற்போது வந்து காவல் நிலையங்களில் புகார் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இவர் வந்து இந்த மயிலாப்பூர் ஹிந்து பெர்மனன்ட் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபண்ட் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிதி நிறுவனத்தை நடத்தி அதில் பல்வேறு நபர்கள்ட்ட இருந்து டெபாசிட்டை பணத்தை வாங்கி அதை அதிக அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்காக கொடுக்குறோம், அதில் வந்து வட்டியை கொடுக்குறோம், லாபத்தை கொடுக்குறோம்னு சொல்லி பணம் கொடுக்கறதுக்காக இன்வெஸ்ட் வாங்கி அதை திருப்பி கொடுக்கல அப்படிங்கிறது தான் புகார். இந்த புகாரில் 150 புகார்கள் தற்போது டெபாசிட்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி தான் இந்த கைது நடவடிக்கை செஞ்சுருக்கிறாங்க. சரி, இது ஒரு நிதி நிறுவன மோசடி தானா அப்படின்னு பார்த்தா நம்ம அதோட இதை முடிக்க விரும்பல. ஏன்னா இதில் அரசியல் பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கு. எப்படி அரசியல் வருதுன்னா, இந்த மாதிரி கைது செய்யப்பட்ட உடனே பொதுவாக ஒரு அரசியல் தலைவர் வந்து ஆதரவாக பேச மாட்டாங்க. ஆனால் Annamalai வந்து இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி Devanathan அவர்களுடைய கைது வந்து கண்டனத்திற்குரியது, ஆமாம், இது ஒரு அரசியல் பழிவாங்கல், இதில் வந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கான என்ன தேவையோ அதை நிவர்த்தி செய்கிறதற்காக முயற்சித்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் யார் முயற்சிக்கிறதுக்கு அவர் ஒரு ஃபண்டு ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு.
அரசியல் பழிவாங்கல்.
அதில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுத்துருக்குறாங்க. அது சார்பாக காவல்துறை அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுத்திருக்குன்னா, இதில் நீங்கள் ஏன் அரசியலில் உள்ள வந்து நாங்கள் அதை சரி செய்கிறோங்கிற லெவலுக்கு வந்து பேசுகிறீங்க, சரி செய்ய முயற்சிக்கிறோங்கிற லெவலுக்கு? அப்போ இதை அரசியலாக்குறாங்கன்னும் போது தான் நம்ம அரசியல் காரணங்களை பேச வேண்டியிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஹிஜாவுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நிதி மோசடி நடந்துச்சு. கிட்டத்தட்ட 5000 கோடிங்கிற லெவலுக்குலாம் சொல்லப்பட்டுச்சு. சாமானிய மக்கள், பல இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதில் போய் டெபாசிட் போட்டாங்க. 1 லட்ச ரூபா கொடுத்தா 15,000 ரூபா மாதம் காசு அப்படின்னு சொல்லி. இந்த சிஸ்டமே எப்படி இயங்கும்னா, முதல்ல ஒருத்தர் 1 லட்ச ரூபா கொடுப்பாரு. ஒரு 10 பேர் 1 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கொடுத்த உடனே இந்த இரண்டாவதாக இவர் யாருமே ஒரு ஆள் அதை நிறுத்த மாட்டாங்க. நான் 1 லட்சம் போட்ட உடனே என்னோட 1 லட்சத்துலேருந்து தானே 15,000 கொடுக்குறாங்க. நான் கொடுத்த 1 லட்சத்துலேருந்து எனக்கு 15,000 ரூபா திருப்பி கொடுத்துருவாங்க. என்ன இது 15,000 கொடுத்துட்டாங்களேன்னு நம்ம கையில் காசு வந்த உடனே கூட இருக்கிற ஆள் பத்தாததுக்கு நீங்கள் கூட சேர்த்து விட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டுன்னு சொல்லி கூட இருக்க இந்த செயின் மாதிரி போய் நபர்களை சொல்லும் போது ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு நபர் மூலியமாக 1 லட்சம் 1 லட்சம்னு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த நபருக்கு 15,000 கொடுக்குறது ஈஸி தானே. இப்படி ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இது எப்பேற்பட்ட நிறுவனமாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் போய் அது நின்றும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எப்போ ஸ்டக் ஆகுதோ, வரக்கூடிய வரவு எப்போ ஸ்டக் ஆகுதோ அப்போ ரிலீஸ் பண்ண முடியாது, மாட்டிப்பாங்க. இப்படி தான் ஹிஜாப் அமைப்பு வந்து என்ன பண்ணுச்சுன்னா 1 லட்ச ரூபா வாங்கி 15,000 ரூபா கொடுக்குறோன்னு பல கோடி கணக்கில் எடுத்து
எந்த ஊர்ல?
சென்னையில் மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. வழக்கு போச்சு. அந்த அலெக்சாண்டருங்கிற ஒரு துபாய்க்கு தப்பி ஓடிட்டார். அவருடைய அப்பாவை கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னும் மக்கள் டி நகரில் போராட்டம்லாம் நடத்துனாங்க, எங்களுக்கு ஹிஜாவுல வந்து வேணும்னு. அந்த அளவிற்கு நிதி நிறுவன மோசடிகள்லாம் நடக்குது. ஆனால் எந்த அரசியல் தலைவரும் போய் அதுக்கு வெளிப்படையாக அவர்கள் நல்லவர்கள், இதை நாங்கள் இது பண்ணுறோம், அரசு நடவடிக்கை எடுக்குது, அவ்வளோதான். ஆனால் Annamalai இதில் சொல்கிறாருன்னா அது காரணம் இவர் அரசியல் பின்புலத்தில் இருக்கிறாரு, பாஜகவில் வேட்பாளராக நின்று இருக்கிறாரு, அதனால் இதை வந்து நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுவோம்னு பேசுகிறாரு. எப்படி பேசுவீங்க? அந்த மக்கள் இப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுத்து அதனால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள்னா பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஆதரவாக தானே நீங்கள் நிற்கணும். பொய்யா பாதிக்கப்பட்ட அது நிதி நிறுவனமாகவே இருந்து என்ன நடந்திருந்தாலும் பொய்யாக அந்த வழக்கு போட்டாங்களா? 150 டெபாசிட்டர்ஸ் கேட்குறாங்கன்னா இப்போ அவர்களுக்காக தான் நீங்கள் பேசியிருக்கணும். இன்னொன்று, Devanathan அவர்கள் யார் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா சில ஷாக்கான விஷயம் நமக்கு இருந்துச்சு. ஏன்னா ஆரம்ப காலத்தில் WinTv அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபேமஸாக தெரியும். நிறைய சேனல்ஸ், இந்த நியூஸ் சேனல்லாம் வரதுக்கு முன்னாடி மூன் டிவி, வின் டிவின்னு இருக்கும். அப்போ INTJ அமைப்பில் இருந்த பாக்கர் அவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரமலான் மாதத்தினுடைய தொடர் செய்திகள் இதெல்லாம் வின் டிவியில் ஒளிபரப்புவாங்க. அவங்களுக்கு நெருக்கம் இருந்தது. வின் டிவியினுடைய ஆல்மோஸ்ட் ரொம்ப பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடியவர் Devanathan. ஸோ Devanathan அவர்கள் இஸ்லாமிய விஷயங்களை ஸ்லாட் போட்டு, அது காசுக்காக இருந்தாலும் இஸ்லாமிய ஸ்லாட் போட்டு அந்த நேரத்தில் அதை வந்து கொடுப்பாங்க. WinTv யில் செய்திகள் ஒளிபரப்பாயிட்டு இருந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆங்கர், நியூஸ் ரீடர் அவரே வந்து பாக்கர் அவருடைய இறப்பப்போ சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அவருடைய இறப்பு எனக்கு பேரிழப்பு. ஏன்னா அவர் ஒரு சமுதாய தலைவராக இருந்தாலுமே கூட நான் அப்போ புதுசாக ஜேர்னலிஸ்டாக வந்திருந்த சமயத்தில் உங்களுக்கு திறமை இருக்குது, நீங்கள் முன்னுக்கு வரலான்னு எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்து ரொம்ப ஆதரவாக பேசிய ஒரு ஆளுமை வந்து பாக்கர் அவர்கள். அவருடைய இறப்பு வந்து என்னை பாதிக்குது அப்படின்னு இப்போ ஃபேமஸான ஆங்கர் கூட சொல்லியிருந்தார், நியூஸ் ரீடர் கூட. ஸோ அந்த அளவிற்கு ஜனநாயகத்தன்மையில் இயங்கின ஒரு நியூஸ் ரீடர்ஸ் எல்லாம் இருந்த சமயம் ஒரு சிறுபான்மை சமூகத்தில் இருந்த ஒரு சமூகம் வந்து பங்களிப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பில் இருந்த Devanathan அவர்கள் முற்றிலுமாக மாற்றமாக போய் பாஜகவில் சேர்றாருன்னா நமக்கு இப்போ NirmalaSitharam சொன்ன ஒரு விஷயம்தான் ஞாபகம் வருது. ஒரு பேட்டியில் சமீபத்தில் ஒரு ஆங்கில பேட்டியில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஆங்கர் கேட்குறாங்க நிர்மலா சீதாராமன்ட்ட, நீங்கள் வந்து யாரெல்லாம் இந்த நிதி மோசடி பண்ணிக்கிட்டு வழக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்களோ இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிறீங்களாமே அப்படின்னா, யாராக இருந்தாலும் ஒரு அரசியல்வாதி என்ன சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லையே அப்படின்னும். நாங்கள் கட்சி யாராக இருந்தாலும் வரவேற்போம் அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. 9 சிபிஐ வழக்குகள், 6 சிபிஐ வழக்குகள்லாம் வாங்கியிருக்கிறவங்களெல்லாம் நீங்கள் கட்சியில் வரவேற்கிறீங்களாமன்னா எங்கள் கட்சி எல்லோரையும் வரவேற்கிறது அப்படிங்கிறாங்க. அப்போ அதனுடைய சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் என்னென்னா, நீ எங்கே நிதி மோசடி செஞ்சிருந்தாலும் எந்த விதமான பேங்க் ஃப்ராட்லண்டில் ஈடுபட்டிருந்தாலும் சிபிஐயோ இடியோ தானே வரணும், நீ பாஜகவில் வந்துட்டேன்னா என்ன ஆகும்னா உனக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் இன்டைரக்ட். ஒரு மீம்ஸ்லாம் கூட வந்திருக்கும். ஒரு கடைக்காரன் உட்காந்துட்டு இருக்கும்போது இவங்க வந்து வரி ஏதோ கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீ அதை பண்ணியா இதை பண்ணியான்னு. அவர் ஒரு பாஜக துண்டை எடுத்து போட்ட உடனே ஏ நம்மளாம் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அவன்கிட்ட எந்த காசும் கேட்க மாட்டாங்க. அந்த இடி அப்படிங்கிற அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் வச்சு அந்த மீமை காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி Devanathan அவர்கள் வந்து ஏதோ ஒரு சிக்கல்ல இருந்து அதன் காரணமாகத்தான் இந்த பாஜக கூட்டணிக்கு போய் அதனோடு தொடர்ச்சியாக போனாரோ.
ஏன்னா ஏற்கனவே ஜனநாயக ரீதியாக செயல்பட்ட ஒரு நபர் அங்கே போகும்போது சந்தேகம் வரதான் செய்யுது.
ஆமாம், ஒரு இஸ்லாமியர்களோட தோழமையாக இருந்தது, ஒரு WinTv இந்த மாதிரிலாம் இருந்த ஒரு நபர் இவ்வளவு வெளிப்படையாக போக வேண்டிய ஒரு தேவை இருந்துச்சோங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவும் அதற்கேற்ற மாதிரி அவங்க கூட இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன மோசடி பண்ணாலும் அங்கே ஈடி போகாது. ஒரே ஒரு 10,000 ரூபாய் எவனோ ஒருத்தன் யூஏபிஏல கைதான ஒரு நபருக்கு ஒரு கூகுள் பே அனுப்பியிருப்பான், அவனை போய் பிடிக்கிறது இடி. நீ எப்படி அவனுக்கு 10,000 ரூபாய் அனுப்புன, நீ எப்படி நீ என்ன போய் விசாரணை பண்ணுறது, ஒரு ஃபோன் கால் பண்ணியிருப்பான், அன்னைக்கு 3 நிமிஷம் ஃபோன் கால் பண்ணி எப்படி பண்ண, இதுவே பாஜகவை சேர்ந்தவனா இருந்தால் அது இல்லை அப்படிங்கிற இந்த நிலைப்பாடு இருக்கு இல்லையா, இதெல்லாம் தான் நாங்கள் கொண்டு போய் விட்டுச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கு. அந்த கேள்விக்கு பதிலாக Annamalai வந்து பேசிட்டு போறார். ஏன்னா எத்தனையோ ஹிஜாப் இருக்கு, ஆருத்ரா இருக்கு, எத்தனையோ நிதி மோசடிகள் நடக்குது. அப்போல்லாம் வெளியே வந்து பேசாத நபர் Devanathan அவர்கள் விஷயத்துல மட்டும் உடனடியாக வந்து பேசுறாருன்னா அந்த பொலிட்டிக்கல் சப்போர்ட் பேக்ரவுண்ட் பண்றாங்களோ அப்படிங்கிற அந்த கேள்வியும் நமக்கு வருது. உண்மையிலேயே தற்போது வந்து நம்ம மக்கள்கிட்ட வெளிப்படையாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, 1 லட்ச ரூபா கொடுத்தா 15,000 ரூபா மாதத்துக்கு தரேன்னு சொல்கிறான்னா உங்களை ஏமாத்துறான்னு அர்த்தம். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. எப்பேற்பட்ட பிஸ்னஸாலையும் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் 15,000 ரூபாய் மாதம் அப்படிங்கிறத கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்கறதாக இருந்தால் அது நிச்சயமாக ஏமாற்ற வேலையாக தான் இருக்கும். ஸோ 15,000 இருந்தாலும் சரி, 10,000 இருந்தாலும் சரி, 8,000 இருந்தாலும் சரி, ஒரு பேங்க்கு தர இன்ட்ரெஸ்ட்டுக்கு மேலே உங்களுக்கு ஒரு லாபத்தை தரேன், ஸ்லீப்பிங் பார்ட்னராக நீங்கள் அதில் எந்த உழைப்பும் போடாதப்ப இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்குறோன்னா ஒரு காலத்தில் நீங்கள் பாதிக்கப்படலாம்ங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு இந்த மாதிரியான எந்த ஒரு நிறுவனத்துலையுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம கேட்டுக்கிற ஒரு விஷயமுமே கூட.
சரிங்க ஜி, இப்போ இந்த தேவநாதனுடைய கைது இதை பத்தி பேசக்கூடிய நேரத்துல SavukkuShankar விஷயமே இப்போ பேசப்பட்டு இருக்கு. ஏன்னா நீதிமன்றம் இப்போதான் அவருடைய குண்டாசை ரத்து செய்யப்பட்டுச்சு, திரும்ப பார்த்தோன்னா அடுத்து ஒரு குண்டாசு விழுந்திருக்குது. இந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, SavukkuShankar அவர்களுடைய விவகாரம் பார்த்தா பல்வேறு நேரங்களில் சில அரசாங்கத்துக்கு, அரசு நிர்வாகத்துக்கு எதிராக சில விஷயங்களை கடுமையாக வெளியில் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது சரியோ தப்போ அதை பேசுவதற்கு ஒரு ஆள் வேணுங்கிற இடத்தில் SavukkuShankar இருந்திருக்கிறார். ஆனால் அந்த நிலைப்பாடு ஒவ்வொரு கட்டத்திலும் அவருக்கு மாறுபட்டிருக்கு. நம்ம அவர் எப்போவுமே இவர் ஒரு சரியான பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அவருடைய பேச்சு இருந்ததில்லை. ஈவன் அவர் உரிமை மறுக்கப்பட்டு சீமான் அவருக்கு ஆதரவாக நிற்கிறாருன்னா சீமானே டப்புன்னு கவுத்தி விட்டு போயிடுவார் பேச்சில். அந்த அளவிற்கெல்லாம் அவருடைய பேச்சு ஏன் இருக்குங்கிற சந்தேகங்கள்லாம் வரும். காவலர்களை மிக கீழ்த்தரமாக பேசுறது, குறிப்பாக பெண் காவலர்களை பேசியிருந்தது, அந்த மாதிரி சில விவகாரங்கள், கள்ளக்குறிச்சி மாணவி விவகாரமாக இருக்கட்டும்.
கள்ளக்குறிச்சியில மாணவியோட
அதாவது ஒரு மனுஷன் வந்து ஒரு விஷயத்தை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஆங்கிளில் பேச ஆரம்பித்தா, நான் ஒரு 9 விஷயம் உங்களுக்கு மக்கள் சார்ந்து பேசிக்கிட்டே இருந்து ஒரு விஷயத்தை டக்குன்னு ஏதோ ஒரு ஆங்கிளில் பேசுகிறேன்னா மக்கள் நம்புவாங்க. அது வந்து மக்களுடைய ஃபேக்ட். இப்போ அவர் பேசினா கரெக்டாக தான் இருக்கும். அப்படி ஒரு நம்பிக்கையை கிரியேட் பண்ணும்போது திடீர்னு ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி பேசிடுவார். ஸோ அப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசக்கூடிய நபர் தான். அவரை கைது பண்ணாங்க, அவர்கிட்ட கஞ்சா பறிமுதல் பண்ணதாக சொல்லப்பட்டுச்சு. ஆனால் உண்மையில் அவரை கைது பண்ணதுக்கு பின்னாடி வந்து திமுக அரசாங்கத்தினுடைய கை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமெல்லாம் வந்தது. சரி, கைது பண்ணியாச்சு, சிறையில் போட்டாச்சு, அவர் மீது குண்டாசும் போட்டாச்சு. குண்டாஸ் போட்டாலும் கூட அந்த குண்டாஸை ரிவோக் பண்ணுறதுக்கு ஹைகோர்ட்டில் ஹெச்சிபின்னு போட்டு அந்த போர்டெலாம் தாண்டி வந்து ரிவோக் பண்ணணும். அந்த குண்டாஸும் ரத்து செய்யப்பட்டு கிட்டத்தட்ட அவர் மேலே பல்வேறு இடங்களில் ஒரே விஷயத்துக்காக வழக்குகள் போடப்படுது, ஒரே குற்றத்திற்காக வழக்குகள் போடப்படுது. ஸோ அந்த மாதிரி போடக்கூடாதுங்கிறது ஒரு இயற்கை நீதி. இருந்தாலும் அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக பண்ணுறாங்க, குண்டாஸ் போடுறாங்க. இதையெல்லாம் காலி பண்ணிட்டு பெயில் வாங்கிட்டு ரிவோக் பண்ணிட்டு வெளியே வரக்கூடிய அந்த சமயத்தில் இரண்டாவது ஒரு குண்டாஸ் போடுறது அப்படிங்கிறது அவர் சரியான நபரா தவறான நபரா அப்படிங்கிறத தாண்டி நமக்கு ஏற்புடையதான ஒரு விஷயம் அல்ல. ஏன்னா இந்த குண்டாஸ் அப்படிங்கிறது ஒரு மனித உரிமைக்கு எதிரான ஒரு சட்டம். எப்படி தடா பொடா UAPA எல்லாம் நம்ம எதிர்க்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த குண்டாசும். அது ஒரு தடுப்பு காவல் சட்டம். தடுப்பு காவல் சட்டம் என்றாலே அது அரசு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அந்த அரசு சில கெட்டவர்களை அடக்குவதற்காகவும் அதை பயன்படுத்தும், சில அரசியல்வாதிகளை நல்லவர்களை அடக்குவதற்காகவும் பயன்படுத்தும். எந்த அரசாங்கம் யாருக்கு பயன்படுத்துதுங்கிறது தான் கேள்வி. ஸோ அரசாங்கத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் இருக்க வேண்டுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்வி. ஸோ ஒரு குண்டாஸ் போட்டு வெளியே வரும்போது இன்னொரு குண்டாஸ் போடுறதுங்கிறது அது அப்பட்டமான ஒரு அதிகார துஷ்பிரயோகம் தான், அது தேவையற்றது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
இந்த வழக்கை வந்து கஞ்சா கேஸ் அப்படின்ற அடிப்படையில் இப்போ போட்டிருக்கிறாங்க.
ஆமாம்,
அதை ஏற்றுக்க முடியல. கஞ்சாவோட வழக்கை யாரும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவர் கூட இருந்தக்கூடிய நபர்களே இவரோட கஞ்சா பயன்பாடு பற்றி அவர் வீட்டில் போய் சர்ச் பண்ணும்போது உள்ள கஞ்சா பறிமுதல் பண்ணப்பட்டது, இதெல்லாம் அங்கே இருக்க தானே செய்யுது.
இல்லை அது நீங்கள் ஒரு பொதுமக்களாக நீங்கள் கேட்கும் போது அந்த கேள்வி நியாயமானதாக இருக்குது. ஆனால் வழக்கறிஞராக கஞ்சா வழக்குகளை பார்க்கும்போது ஒரு தடவை ஒரு ஆள்கிட்ட கஞ்சா வழக்கு போட்டுட்டு அதோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த புட்டப் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அவர் மேலே பொய்யாக அந்த கஞ்சா வழக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தரை குண்டாஸ் போட்டு அடைக்கணும்னு நினைச்சாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட கஞ்சா வழக்குகளை போட்டு குண்டாஸ் போட்டு வைப்பாங்க. இப்போ கூட எனக்கு தெரிஞ்ச, நான் வழக்குகளுடைய விஷயங்களை பொது வெளியில் பேசுறதில்ல, அது அவங்களுடைய ப்ரைவசி விஷயங்கிறதுனால. ஒரு பெண்மணி 3 வயது குழந்தையோட கஞ்சா விற்றதற்காக குண்டாஸ் வழக்கு போடப்பட்டு 6 மாதத்திற்கு மேலாக சிறையில் இருக்காங்க. நான் சொன்னது அவங்க வந்து கஞ்சா விற்றாங்களா கஞ்சா விற்கலையா சரியா தவறாங்கிறதுலாம் அப்பாற்பட்டது. அவங்க 1 கிலோ ஒரு ஸ்மால் குவான்டிட்டின்னு சொல்லுவோம், ஒரு சாதாரண ஒரு குவான்டிட்டியான கஞ்சா, அது தவறு, நம்ம அதை ஏற்றுக்கல, சரியா தவறா அது நீதிமன்றம் சொல்லணும். ஆனால் அதை விற்பனை பண்ணதற்காக 6 மாதம் அவங்க ஒரு பெண்மணியை கொண்டு போய் குண்டாசில் அடைப்பது அப்படிங்கிறது உண்மையில் அந்த தவறை சரி பண்ணாதுன்றோம். நீங்கள் கஞ்சாவை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வரக்கூடிய ஆந்திராவிலிருந்து இறக்குமதி, ஆந்திரான்னு நான் ஒரு ஸ்டேட்டை சொல்லக்கூடாது, தமிழ்நாடை சுற்றி இருக்கக்கூடிய ஸ்டேட்லேருந்து எப்படி உள்ளே வருதோ, கர்நாடகா எல்லா வழியும் வருதோ, அந்த முதலைகளை நீங்கள் தடுத்து நிறுத்துறதற்கான வேலையை பண்ணாதான் கஞ்சா ஒழியுமே தவிர கீழே கிரவுண்ட் லெவலில் விற்கிறவங்கள பிடிச்சி 6 மாதம் குண்டாஸ் போடுறதுனால ஆகாது அப்படிங்கிறதான் அதில் நம்ம வைக்கக்கூடிய வாதம். அதே வாதத்துக்கு வந்தீங்கன்னா இவர் ரெகுலராக கஞ்சா விற்கிற ஆள் இல்லை, அது பொதுவாக தெரியும். கஞ்சா பயன்படுத்துறது வேற, கஞ்சா விற்கிறது வேற, கஞ்சா சப்ளை பண்ணி ஹோல்சேலில் நடத்துறது வேற. ஸோ ஒருவேளை அவர் பயன்பாட்டுக்கே அந்த கஞ்சா வைத்திருந்தாலும் கூட அது தவறு தான், அது பண்ணியிருக்கக்கூடாது தான். ஆனால் அதற்காக இந்த குண்டாசை போடுறேன் அப்படிங்கிறது ஏற்புடையதல்ல. இது நாளைக்கு வந்து வேற ஒரு அரசாங்கம் வரும், நாளைக்கு அரசாங்கம் மாறும். நியாயமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே, இது மக்களை வந்து கிளர்ச்சி ஏற்படுத்துச்சு, சட்டம் ஒழுங்கு சீர்கெடுத்துச்சுன்னு சொல்லி நம்ம மேலேயே குண்டாஸ் போடுவாங்க. அதனால்தான் தேச துரோக சட்டத்தை எப்படி எதிர்த்தோமோ அந்த மாதிரி இந்த குண்டாஸ் மாதிரியான தடுப்பு காவல் சட்டங்களை எதிர்க்க வேண்டிய மனித உரிமைங்கிற அடிப்படையிலிருந்து அதை எதிர்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த என்கவுண்டரு, மனித உரிமை இதெல்லாம் பேசும்போது இன்னும் டீட்டெயிலாக பேச வேண்டி வரும். ஏன்னா ஹைதராபாத்தில் என்கவுண்டர் பண்ண உடனே அந்த பெண்மணி ஒருத்தங்களை 4 லாரி பசங்க வந்து கொளுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி என்கவுண்டர் பண்ண உடனே மறுநாள் ஸ்வீட்லாம் கொடுத்து கொண்டாடினாங்க. ஆனால் அது ஒரு ஃபேக் என்கவுண்டர்னு ஒரு ரிப்போர்ட்டுமே வந்துச்சு.
யாருடைய தவறை மறைக்கிறதுக்கு வேண்டுமானாலும் என்கவுண்டரை நடத்தலாம். ஸோ என்கவுண்டரை ஏன் நம்ம ஆதரிக்கிறது இல்லை, அது மனித உரிமை அடிப்படையிலிருந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஆங்கிளில் பார்க்கும்போது இந்த குண்டாஸ் அப்படிங்கிறது அதிகாரம் தவறுதலாக பயன்படுத்தப்படுதோ அப்படிங்கிற ஆங்கிளில் நம்ம அதை எதிர்க்க வேண்டியதாக இருக்குது.
சரிங்க ஜி, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் இந்த தேவநாதனோட வழக்கு மட்டும் இல்லாமல் சவுக்குடைய வழக்குலுமே சவுக்கு செய்யக்கூடிய அந்த தவறுகளையும் கண்டிக்கக்கூடிய நேரத்தில் இந்த சட்டம் எப்படி தவறாக பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுமே ரொம்ப அழகா சட்ட ரீதியாக தெளிவுபடுத்தினீங்க. நிகழ்ச்சியில் கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
கண்டிப்பாக சந்திப்போம்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.